வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். நாட்டின் சில பகுதிகளில் அடுத்த 24 மணித்தியாலங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல், வடமேல், மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்தின் சில இடங்களிலும் இன்றைய தினம் காலை அல்லது பிற்பகல் வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதலுக்கு சர்வதேச விசாரணையை கோரும் GL Peiris Tamil மக்களுக்கு சர்வதேச உதவியுடன் நீதியை பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும் என தெரிவித்துள்ள முன்னாள் வடமாகாண கல்வி அமைச்சர் கலாநிதி க. சர்வேஸ்வரன், ஈஸ்டர் தாக்குதல் விசாரணைக்கு சர்வதேச ஒத்துழைப்பு கண்காணிப்பு அவசியம் என்ற பீரிஸ் கருத்தை மகிழ்வுடன் வரவேற்பதாகவும் கூறியுள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கல்வி பொது தராதர சாதாந்தர பரீட்சை மே மாதம் 6ஆம் திகதி ஆரம்பமாக உள்ள நிலையில் அது தொடர்பான கருத்தரங்குகள், செயலமர்வுகள் என்பவற்றை நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் பரீட்சை நிறைவடையும் வரை இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்வி பொது தராதர சாதாந்தர பரீட்சை மே மாதம் 6ஆம் திகதி முதல் 15ஆம் திகதி வரை இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண வேலையில்லாத பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஏமாற்றாதே ஏமாற்றாதே, வேண்டும் வேண்டும் வேலை வேண்டும், நாசம் நாசம் கனவுகள் நாசம், பல வருட கனவு வெறும் கனவாக போய்விடுமா, எமக்கான வாழ்க்கையை நாம் எப்போது வாழ்வது, அழிக்காதே அழிக்காதே எமது எதிர்காலத்தை அழிக்காதே மற்றும் வயது ஏறுது வாழ்க்கை போகுது வேலை வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டன. இதனைத் தொடர்ந்து நீண்ட காலமாக வேலையில்லாமல் தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் பாதிப்புகளை சுட்டிக்காட்டி தமக்கான வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வடக்கு மாகாண ஆளுநர் ஊடாக அரசு தலைவருக்கு மனு ஒன்றையும் அனுப்பி வைத்துள்ளன. அதேபோன்று இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசியல்வாதிகளுக்கும் அந்த மனுவின் பிரதிகளை அனுப்பி வைக்க உள்ளதாகவும் பட்டதாரிகள் தெரிவித்துள்ளன. மேலும் எமது கோரிக்கைகளை அரசாங்கம் விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்றும் இல்லையேல் தொடர்ந்தும் தாம் பாரிய போராட்டங்களை நடத்த உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
அரசு தலைவர் தேர்தலில் பொது வேட்பாளரா அல்லது புறக்கணிப்பு என விஞ்ஞான ரீதியாக அல்லது அரசியல் ரீதியாக ஆராய்ந்து எது மிக சரியானது என முடிவெடுக்க வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் தெரிவித்துள்ளார். பொது வேட்பாளர் பகிஷ்கரிப்பு இரண்டும் ஒரு புள்ளியில் தான் சந்திக்கின்றன. இதில் எது மிக சரியானது என விஞ்ஞான பூர்வமாக அரசியல் பூர்வமாக ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தால் நாங்கள் இப்போது இருக்கின்றோம். எந்த கட்டத்திலும் சிங்கள அரசியல் சக்திகளை, சிங்கள அரசியல்வாதிகளை, அடுத்து வரக்கூடிய ஆளும் தரப்புகளை நாங்கள் நம்பவே முடியாது என்பதனை அன்றிலிருந்து இன்று வரை வரலாறு எங்களுக்கு திரும்பி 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 சொல்ல வந்தாலும் கூட அதை மறுத்து நாங்கள் குறுக்கு ஓட்டம் ஓடுவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றோம் என்று யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற மாமனிதர் தராகி அவர்களது 19வது நினைவேந்தலில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்தி. தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திரு. இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். கென்யாவின் மாய் மாகி நகரில் பெய்த கனமழையால் அதிகாலையில் அணையுடைத்து ஏராளமானோர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. இதுவரை 17 குழந்தைகள் உட்பட 42 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. காலநிலை மாற்றத்தால் கென்யா, தன்சானியா, புருண்டி போன்ற கிழக்கு ஆப்பிரிக்கா நாடுகளில் வழக்கத்தை விட அதிக மழை பெய்து வருகிறது. கென்யாவில் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் கனமழை வெள்ளத்தால் 140 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 1,85,000 பேர் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரபா மற்றும் காசா நகரங்களில் ஒரே இரவில் நடத்தப்பட்ட குண்டுவீச்சு தாக்குதலில் 20 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் அடங்குவதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்காக ஹமாஸ் அதிகாரிகள் கெய்ரோவுக்கு செல்ல உள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி முதல் காசா மீதான இஸ்ரேல் தாக்குதல்களில் இதுவரையில் 34,454 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பொருளாதார நிலை கணக்கெடுப்பு முன்னுரிமை அடிப்படையில் நடத்தப்படும் என்று ராகுல் காந்தி கூறியுள்ளார். குஜராத்தில் பிரச்சாரம் செய்த அவர் நாட்டின் 90% மக்கள் பட்டியலின இதர பிற்பட்ட வகுப்புகளைச் சேர்ந்தவர்களாக இருப்பதாகவும் பெரு நிறுவனங்கள், மருத்துவமனைகள், அரச பொறுப்புகளில் அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இல்லை என்றும் கூறினார். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களை வந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.